மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வாங்கக்கூடிய பேசிக் மாடல் காருக்கெலாம் வந்து டேக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம். இப்போது ஜிஎஸ்டி ரிவிஷனில் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஒரு 8 ப்ராடக்ட் இருக்குது நெக்ஸாங்கிற பிராண்டில். அதில் பலினோலேருந்து இக்னிஸ், பலினோலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 வெஹிக்கிள், பலினோ ஃப்ரான்ஸ், இந்த 3 வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 60லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் ப்ரைஸு ஜிஎஸ்டி டேரிஃப்னால் குறைஞ்சிருக்கு. அதனால் 10 லட்ச ரூபா ரேஞ்சில் உள்ள கார்களோட விலை வந்து 9 லட்சமாக அவங்களுக்கு 1 லட்ச ரூபா ப்ராஃபிட்டில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது இந்த ஜிஎஸ்டினால். இது வந்து 1200 சிசி, அதாவது சப் 4 மீட்டருக்குள்ள கிளாசிஃபிகேஷன் உள்ள வெஹிக்கிளுக்கு. அதிலே நம்மள்ட்ட ப்ரீமியம் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் விட்டாரா XL6க்கெலாம் பார்த்தீங்கன்னா 1500 சிசி ரெண்டாவது டேரிஃபுக்கு வரும். அதிலே ஜிஎஸ்டியில் வந்து செஸ் 5% ரெடியூஸ் பண்ணதுனால அந்த வெஹிக்கிளுக்கும் 50,000லேருந்து 80,000 வரைக்கும், 80-90,000 வரைக்கும் விலை குறைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களுக்கும், A class, B class, C class எல்லா தரப்பு மக்களுக்குமே ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஒரு கார் வாங்குறதுக்கு ரைட்டான டைம், ஒரு கோல்டன் பீரியடுன்னே சொல்லலாம்.
இது எந்த டைப் ஆஃப் கன்சியூமர்ஸுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்?
அதாவது முதல்ல ஒரு கார் வாங்கணும், 8 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கணும், மொத மொத ஒரு கார் 10 லட்ச ரூபாய்க்கு கீழே வாங்கினவங்களுக்கு இது ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் லாபம் தான். ஏற்கனவே கார் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அடிஷ்னலாக வேறு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு பிரயோஜனப்படுற விஷயந்தான். அவங்களுக்கும் ஒரு 80,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்குமே குறையுது. 1500 சிசிக்கும் குறையுது. எல்லா தரப்பு மக்களுக்குமே கார் வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம் தான்.
Thank you.
நன்றி.